அன்னை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா கெபியின் 43ஆம் ஆண்டு திருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தூத்துக்குடி எஸ்.எஸ். மாணிக்கபுரம் அன்னை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா தங்கத்தேர் கெபியின் 43ஆம் ஆண்டு திருவிழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினமும் மாலை ஜெபமாலையும் பிரார்த்தனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 6ஆம் தேதி அன்னையின் திருவுருவச் சப்பர பவனியும் 7ஆம் தேதி அசன விருந்தும் நடைபெற்றது. இறுதி நாளான இன்று 43ஆம் ஆண்டு திருவிழா கத்தோலிக்க பள்ளிகளின் கண்காணிப்பாளர் அருட்பணி பிராங்க்லின் பர்னாந்து அவர்கள் தலைமையில் புனித அகுஸ்தீனார் சபை குமிழி தியாக இல்லம் அருட்பணி சந்தியா விஸ்வாசம் லூர்தம்மாள்புரம் லூர்து அன்னை ஆலய பங்கு தந்தை அருட்பணி செல்வம் பெர்னாண்டோ ஆகியோர் கலந்து கொண்டு ஆடம்பர திருவிழா சிறப்பு திருப்பலியை சிறப்பித்தனர். இதில் ஏராளமான இறை மக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி வேளாங்கண்ணி மாதா பிறந்த நாளை கொண்டாடினார்கள். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தங்கத்தேர் கெபி கமிட்டி, புனித வேளாங்கண்ணி மாதா அன்பிய மக்கள், புனித பூண்டி மாதா அன்பிய மக்கள் செய்திருந்தனர்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
அன்னை வேளாங்கண்ணி தாயின் திருவிழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் பங்கு தந்தை மற்றும் அருட்தந்தையர்கள் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
வானதூதர்களை போல. அப்போ அவர்கள் வெட்கப்படுறாங்க. அன்பார்ந்தவர்களே, அந்த 15 அருள்மிக
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, தூயவரான தந்தை ஆகும். அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே,
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.